சம்பவம் ஐயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அதற்கு பிறகு மிக நல்ல முறையில நல்லபடியா வளர்ந்துட்டு வந்தது இந்த கோவை மாவட்டம். குண்டு வெடிப்புக்கு பிறகு ஒரு சரியான ஸ்திரத்தன்மை இல்லை. இப்போ வரைக்கும் அதனுடைய சுவடுகள் இருந்துட்டு தான் இருக்குது. அப்புறம் இந்த தீபம் ஏற்றுவதற்கு மாற்று இடம், நீதிமன்றத்தினுடைய விஷயங்கள், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது உங்கள் கேள்வி இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து இந்த ஒரு மிக ஆழ்ந்த அரசியல் வரலாறு உள்ள இருக்குதுங்க. மிக ஆழ்ந்த ரொம்ப நுட்பமாக பார்க்க வேண்டிய அரசியல் வரலாறு உள்ள இருக்குது.
சரி சரி சரிங்க. ம்
அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்ப நாம நம்ம பேசிட்டு இருக்கிறதெல்லாம் எல்லாருமே கேட்குறாங்க. ஆனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த நீங்க எண்பத்தஞ்சுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒரு தொண்ணூறுக்கு பின்னாடியே, அதாவது தொண்ணூறுக்கு பின்னாடியே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கை முறை வந்து பெரிய அளவில் மாறிடுச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுங்க. ம் சரி சரிங்க.
எதையுமே நுட்பமாக கவனிக்கிறது, படிக்கிறது கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் படிக்கிறவங்களுக்கும் சாதாரண மக்கள் மத்தியில் வேலை செய்கிற பொது விஷயமா வர்றவங்களுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்கு. படிக்கிறவங்கெல்லாம் படிக்கிற இடத்துல நின்றுடுறாங்க.
இடை இடைவெளி இருக்கு. ம் ம் ம்
இது ஏன் நம்ம இப்படி நீட்டித்து சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றை புரிந்து கொள்ளணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதனுடைய கடந்த காலத்தையும் தெரிஞ்சாதான் இதை புரிஞ்சுக்க முடியும்.
ம் ம்
இப்போ வந்து இப்போ இந்தியா சுதந்திரம் சுதந்திரத்துக்கு பாடுபட்டது அப்படின்னு வரும்பொழுது பிரிட்டிஷ் இந்தியா, சமஸ்தான இந்தியா அப்படின்ட்டு இருந்துச்சு இல்லைங்களா.
ம்
இப்போ இன்றைக்கு வந்து சமஸ்தான இந்தியாவும் பிரிட்டிஷ் இந்தியாவும் சேர்ந்தது தான் இந்தியா.
ம் ம் ம்
இந்த சமஸ்தான இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சமஸ்தானத்துக்கு கட்டுப்பட்டு இருந்தாங்க.
ம்
இந்த பிரிட்டிஷ் இந்தியாவில் இருந்த மக்கள் வந்து ஒரு பார்லிமெண்டேரியன் முறைக்கு உட்பட்ட ஒரு ஆட்சியாளர்களின் எந்த விதமான அதிகாரம் கொடுக்காம நேரடியாக அவர்களால் ஆளப்பட்டு பின்பு வந்து தேர்தல் முறைகள்லாம் உள்ள வந்து அப்படியே மெதுவாக மெதுவாக வந்துக்கிட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு குடியரசு முறைக்கு மெதுவாக மாறினாங்க. அது குடியரசு முறைன்னு சொல்ல முடியாது, ஆனால் அதுக்கு தோற்றம் இருந்தது.
ம் ம்
அது இப்போ மெதுவாக நீங்கள் வரலாறுலாம் படிச்சீங்கன்னா அரசியல் அதிகாரம் நீங்கள் வந்து நான் நல்லா கற்றுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க கூட்டு நான் கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. முதல்ல கொடுக்கறதுக்கு நீ யார், சரி அதை விட்டுருவோம்.
ம்.
என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,